ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இப்போ நம்ம பெங்களூர் சிட்டிலேருந்து வெளியே அவுட்டரில் வந்தாச்சு. அதாவது பார்த்திங்கன்னா ஒசூர் பக்கம் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே பாருங்கள், அந்த சூரியெல்லாம் அப்போ தான் அப்படியே சொல்கிறது, அந்த உதிச்சு வர அந்த காட்சி தான் பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். அந்த வியூ பாயிண்ட்லாம் செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் வேலோலாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் 5 மணிக்கு கொஞ்சம் பஸ் ஏறதுனால அப்படியே கொஞ்சம் லைட்டாக தூக்கம் வந்ததுனால அப்படியே கொஞ்சம் அப்படியே பெங்களூர் சிட்டி தாண்டுற வரைக்கும் அப்படியே தூங்கிட்டேன். அப்புறம் என்னடா அது கண்ணு ஒரு தூக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா என்னடா அது பஸ் எங்கடா வந்துட்டு இருக்கு பார்த்தா எல்லாம் காடு, வெறும் காடு மரங்களாக இருந்தது அங்கங்கே. பார்க்கும்போது என்னடா ஒரு வேளை வந்துட்டுமோ பக்கம் வந்துட்டுமோ அப்படின்னு பார்த்தேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒசூர் பக்கம் வந்துட்டேன். இப்போதாங்க அந்த மலை காடுகள்லாம் பார்க்குறேன். இது பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே திருப்தியாக இருந்தது. எங்கே பாருங்கள், சிப்காட் தொழில் பூங்கா சூளகிரி அப்படின்னு போட்டிருக்காங்க போர்டு. மெயினாக ஒரு போர்டு போட்டிருக்காங்க. அங்கே பாருங்க அந்த மலையெல்லாம் பாருங்க. அதாவது பெங்களூர்லாம் அப்படி பார்த்ததே கிடையாதுங்க, இப்போ தான் பார்க்குறேன்னா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லேடி பார்த்தீங்கன்னா தனியாக உட்காந்துருக்காங்க. அதாவது ஒரு மரத்தடியில், அது ஒரு ரிஸ்கான ஒரு ஏரியாவில், அதுவும் ஹைவேல வந்து உட்காந்துருக்காங்க. ஆனால் பஸ்ஸு சரியான ஓட்டு நினைக்கிறேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ மணி பார்த்தீங்கன்னா 7:20. நம்ம இன்னும் தருமபுரிக்கு ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் 1.5 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக ரீச் ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்து இருந்தால் பார்க்கணும் எவ்வளோ நேரத்துக்கு போய் ரீச் ஆகிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா பெங்களூர்லேருந்து பஸ்ஸு ட்ராவல் பண்ணோம்னா எவ்வளோ நேரத்துக்கு நம்ம போய் தருமபுரிக்கு ரீச் ஆக போகிறோம் அப்படிங்கிறத ஒரு கண்டென்ட்டாக ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ பேருக்கு இந்த மக்கள் மத்தியில் எவ்வளோ வரவேற்பு அப்படிங்கிறது. இது என்ன கம்பெனி தெரியல, ஆனால் பட் பெரிய கம்பெனியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அண்ட் ஃபுல் மரம் தாங்க, எக்கச்சக்கமான மரம். அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ள அப்படி ஒரு மரமே நான் இப்போ எதிர்பார்க்கல. எல்லாமே வந்து பில்டிங் தான், பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் அப்பார்ட்மெண்ட் தான் கண்ணுக்கு தென்படுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் மரங்களை தான் கண்ணுக்கு தென்படுது. முதல்ல இயற்கை வந்து வளங்களை வந்து இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. அங்கே தான் இயற்கை வளங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து எல்லாமே தொழில் பேட்டரி அதிகமாகிறதுனால, அங்கங்கே மக்கள் தொகை அதிகமாகிறதுனால வச்சுக்கோங்க, வீடு மரங்கள்லாம் அழிச்சிட்டு வீடுகளும் சரி, அப்புறம் அப்பார்ட்மெண்ட்டை நிறையாலாம் கட்டிட்டு வராங்க. ஆனால் பட் இங்கே வந்து எதுவும் பெருசாக எதுவும் கிடையாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாம் மரம் தான். இது அனிமே தெரிஞ்சு ஒரு கர்பூஸ் நினைக்கிறேன், அது மாதிரி போட்டுருக்காங்க. ஒரு ரயில் நல்லா பாருங்க, இதுதான் நினைக்கிறேன். அதுதான் அந்த மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. அதாவது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு செமையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்கும்போதே. பாருங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன், இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட் பாருங்க. ஏன்னா அங்கே இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நிறையா ரேஸ்லாம் நடக்கும். ஆனால் பட்டு நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கணும், அப்போ தான் லேட்டாக நடக்கும். பாருங்க, கிருஷ்ணகிரி ரோடெலாம் மேப் முன்னாடி போட்டிருக்கான்னு நினைக்கிறேன், அந்த போர்டு போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். பாருங்க, எத்தனை பெரிய மலை பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இந்த மாதிரி மலை வந்து பெங்களூரில் இல்லவே இல்லைங்க.
உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறாருங்க லைட்டாக. அந்த மலையெல்லாம் பெங்களூர்ல வந்து தென்படவே இல்லை, பார்க்கவே முடியல. இங்கே பாருங்க, இந்த ஒரு அங்கங்கே பில்டிங் ஒவ்வொன்று இருந்தாலையும் மரங்கள் பாருங்க, எக்கச்சக்கமான மரம் எப்படி சூழ்ந்துருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு செமையாக இருக்குது. அது இல்லாமல் காற்றும் கொஞ்சம் நல்லா கிடைக்கும், ஃப்ரீயாக கிடைக்கும். அது இல்லாமல் சுவாசிக்கிறது நல்லா காற்று. ஆனால் பட் அங்கன்னா சத்தியமாக நினச்சி கூட பார்க்க முடியலைங்க. காற்று கிடைக்குமான்னு வேணால் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ இதாக இருந்தது, அப்படியே நெருக்கமாக இருந்தது எல்லாம். மரங்கள் ஃபுல்லாக அப்படியே மரங்கள் நெருக்கமாக இல்லை, சாரி பில்டிங் தான் நெருக்கமாக இருந்தது. அப்படியே கச கசன்னு இருந்தது. நான் என்ன பேச வரேன்னு எனக்கே தெரியல. அழகாக தூக்கம் தெளிஞ்சிட்டு ஏதோ உழையிட்டு வரேன். அப்படியே சொல்கிறேன்னா எனக்கு தெரிஞ்சு 3 மணி நேரம் ஆனால் 4 மணி நேரம் ட்ராவல் ஆகும் நினைக்கிறேன். ஆனால் பஸ்ஸில் வரும்போது ஆனால் பட்டு கரெக்டாக நம்ம போய் தருமபுரி ரீச் ஆனால் தான் தெரியும் கரெக்டாக எவ்வளோ நேரம் மணி நேரத்தில் நம்ம ரீச் ஆகிறோம் அப்படின்ட்டு தருமபுரிக்கு. இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய மலை. இந்த மலையெல்லாம் கீழே அப்படி இந்த பாறை சரிஞ்சிச்சுன்னு எப்படி இருக்கும், அந்த பில்டிங் இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது. அதனால அந்த பாறை எவ்வளோ பெரிய இது இருக்கு பாருங்க. இந்த ஸ்கூலில் இருக்கிற நினைக்கிறேன் எவ்வளோ நுணுங்கி போயிடும். ஆனால் அந்த பாறைகள்லாம் எப்படி உருவாச்சுன்னே தெரியல. இந்த பாறைகள் அந்த மலைகள்லாம் வேற மாதிரி இருக்குது பாருங்க. அதெல்லாம் ஏற முடியுமா பார்த்தா கண்டிப்பாக ஏறவே முடியாதுங்க. ஒரு ரிஸ்க்கு தான், பயங்கர ரிஸ்க்கு தான். இங்கே ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கு நினைக்கிறேன், இது கவர்மெண்ட் பஸ்ஸு. அதே பஸ்ஸை வந்து பேரை மாற்றிட்டாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பஸ் இருந்தது, இப்போ என்னடான்னா அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்ட்டு பேர் மாற்றி அச்சிடப்பட்டு சொல்கிறது, அச்சு பொறிக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன் பஸ்ஸில். இவர் பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து கையில் நோண்டிட்டு பஸ்ஸு லாரி ஓட்டிகிட்டு இருக்காரு. நானும் 2-3 டைம் பார்த்துட்டேன். சொல்கிறது 2-3 டைம் இல்லை, நான் ட்ராவல் பண்ணுறப்ப 2 டைம் பார்த்துட்டேன். ஏன்னா ஒருத்தர் வந்து ஃபோன் பேசிட்டே வந்தார், இன்னொருத்தர் என்னடான்னா வந்து இப்போ ஃபோன் நோண்டிட்டே வர்றாரு. ஏன்னா ஃபோன் நோண்டுறது தப்பு கிடையாது. ஆனால் பட் இது மாதிரி ஏதாவது ஓரத்தில் வண்டி நிப்பாட்டிட்டு ஃபோன் நோண்டினா பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது அவருக்கும் சேஃப்டி, வண்டி நிறையா பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் கொஞ்சம் சேஃப்டி. அந்த மாதிரி யாரும் தப்பான விஷயம் யாரும் பண்ணாதீங்க. இப்போ ஒரு பஸ்ஸு ஓட்டுறதை பார்த்தா இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் தருமபுரிக்கு போயிடுவோமே. சரியான ஒரு மேடு அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இறக்கம் வருங்க. டவுன் செம்மையாக இருந்தது, வேற லெவலாக இருக்குது. இந்த மாதிரி காரெல்லாம் எப்போங்க வாங்குறது, வாங்க முடியுமானே தெரியல. பாருங்க எப்படி போயிட்டுருக்கு பாருங்க, அவன் வேற லெவலாக இருக்குது.
காற்று தாங்க சும்மா உசு உசுன்னு காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கு. மேகம் பாருங்க, செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு, வேற லெவலாக இருக்குது. அது தனியாக ஒரு மேகம் அப்படியே தோன்றுருக்க மாதிரி வேற லெவலில் இருக்குது, பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. வா, அந்த வேலூரில் இருக்கும்போது அந்த வீடுகளாக பார்த்து பார்த்து என்னடா அது சலித்து போச்சு நினைக்கிறேன். எப்படா அந்த மரங்கள்ல இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்க்கும்போது தான் செம்மையாக இருக்குது இந்த மரங்கள்லாம் பார்க்கும்போது. சரி, இதெல்லாம் ரோடு ஒர்க் நடந்துட்டு இருக்கு நினைக்கிறேன். ஒரு வழியை வந்து மாற்றி விட்ருக்காங்க. இங்கே பாருங்க மக்களை, பெருசாக வந்து கிரானைட் கம்பெனி பாருங்க, எப்படி பிளேட் பாருங்க. வா, வேற லெவலுங்க. வந்து கிரானைட் கம்பெனி நினைக்கிறேன். அதை அறுக்கும் போது பார்த்தோம்னா அந்த பிளேடு பாருங்க, அத்தனை பெருசு. அந்த கல் எப்படிங்க அறுக்க நினைக்க தெரியல. ஆனால் ஃபுல்லாக வந்து அது வாட்டர் இருந்தால் மட்டும்தான் அறுக்க முடியும். ஏன்னா அந்த வாட்டர் இல்லைனாவே அவ்வளோதான், பிளேடு வந்து ஹீட் ஆகிரும். ஹீட் ஆயிடுச்சுன்னா அப்படியே பிளேடை வந்து உடஞ்சிரும், கட் ஆகி அப்புறம் இருக்கிறவங்க பக்கத்தில் என்ன ஆள் இருந்தாலும் வச்சுக்கோங்க, ஆள் இருந்தால் சிதைச்சிரும் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு அது ரொம்ப ரிஸ்கானது. ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து லிஃப்ட் கேட்டிருக்கிறான். பாவம், யாருக்கு நிப்பாட்டினாரான்னு தெரில. வேறு இந்த மாதிரி காரெல்லாம் 10 லட்சம் 20 லட்சத்துக்கு மேலே தான் நினைக்கிறேன். எங்கள் கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா, ரேஸ் மாதிரி கிளம்பிட்டாங்க பாருங்க ஜாலியாக. இந்த மாதிரி வாழணுங்க, வாழ்ந்தா வாழ்க்கை. நாமளும் தான் வாழ்கிறோமே. 5க்கும் 10க்கும் போய் வேலை செஞ்சுக்கிட்டு அடுத்துக்கிட்ட கேள்வி வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்தாலேயும் வீட்லேயும் சரியாக நிம்மதியும் இருக்காது. ஏதாவது ஒரு சார்ஜ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வாழ்கிறதில்ல வாழ்க்கை அல்லவா. பார்த்தீங்களா எப்படி பாருங்க, முன்னதான் ஒருத்தரை பார்த்தோம் ஜோடியாக போனாங்க, இப்போ ஒருத்தரை பாருங்க. இப்படி போனோங்க. அவ்வளோலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜாலியாக பணம் வண்டி ஜாலியாக சுற்றுறாங்க. நாம் அப்படியா வீட்டில் பணம் கொடுக்கணும், வீட்டில் பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிக்கணும். அப்படியே சரி ஏதாவது ஒரு ஆளை சமாளிச்சாலையும் வீட்டில் நிம்மதி இருக்கணும் பார்த்தா சுத்தமாகவே இருக்காது. டென்ஷன் ஆகும், ஏன்டா வீட்டுக்கு போகிறோன்னு ஆகும். நம்ம என்றைக்கு இருந்தாலையும் ஒரு சின்ன வயசில் வாழ்ந்த லைஃப், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசுக்கு மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 15 வயசு வரைக்கும் நல்லா நம்ம ஜாலியாக வந்திருப்போம். ஒரு நல்லா தூங்கியிருப்போம். ஒரு கிரேட் வந்து பாருங்க, தூக்கம் அப்படி வச்சுக்கிறாங்க பாருங்க.
நல்லா ஜாலியாக தூங்கியிருப்போம், எந்த ஒரு கவலையும் இருந்திருக்காது, யாரை பற்றியும் நினச்சிருக்க மாட்டோம், இதை பற்றியும் நம்ம ஃபீல் பண்ணியிருக்க மாட்டோம். கடன் பிரச்சனை, பணம் பிரச்சனை, வீட்டில் கடன் தட்டுறாங்க அப்படி இப்படின்ட்டு எந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம ஃபீல் பண்ணியிருக்க மாட்டோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ என்னடான்னா கொஞ்ச நேரம் வீட்டில் சும்மா இருந்தாவே, ஒரு மாதமாக இருந்தாவே வேலைக்கு போகலையா, எப்படி சம்பாதிக்குவ, எப்படி முன்னேறுவ, இப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி அவன் அந்த பையனுடைய எண்ணங்களும் சரி, அவனுடைய மனசுல சின்ன சின்ன ஆசைகளும் சரி அப்படியே அழிச்சிடுறாங்க. அழிச்சிட்டு அவனுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வார்த்தையை வந்து உருவாக்கி விட்டுறாங்க. இருக்கிற மக்கள் வந்து யாருமே கரெக்டாக வந்து சப்போர்ட்டிவாக யாரும் இருக்கிறதில்ல. இப்படிலாம் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும், இப்படிலாம் லைஃப் வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது, என்னங்க லைஃபு. லைஃப்பை நினச்சாவே பயங்கர கொடூரமாக இருக்குது. அடுத்து எங்கே போய் முடியுமான்னு தெரில. மிகப்பெரிய ஒரு லாரி பார்க்கிங் ஏரியா நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அப்படியே சவுண்டு போட்டு போகிறாங்க பாருங்க, அப்படியே கத்திட்டு போகிறாங்க. இந்த ரோடே நான் போன டைம் வரும்போது எங்கெல்லாம் கொஞ்சம் குண்டு குழிமா இருந்து நினைக்கிறேன். இப்போ அந்த ரோடு புதுசாக போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே அதுக்கு மேலே வேற இருக்குது. கொஞ்சம் ரோடும் கொஞ்சம் அகலமாகவும் இருக்குது. தார்சிலை வந்து அகலப்படுத்தியிருக்காங்க. வண்டி கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக போகிறதுக்கும் பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் பாராட்டக்கூடிய விஷயம் தாங்க. அதனால தாங்க அந்த காருக்காரன் வந்து மின்னல் வாரத்தில் போயிட்டுருக்கான். இப்போ பார்த்தாவே நல்லா தெரியல என்ன ஓட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. பயங்கரமான ஓட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இந்த சூரியன் அப்படியே முதச்சு எப்படி சொல்றது, உதிச்சு வெளியே வருமானு பார்த்தா வரவே வராதுன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்றது மூடிட்டே இருக்கு பாருங்க. இது என்ன மக்களே, இது என்ன பெருசா ஒரு இதுன்னு நினைக்கிறேன், என்னன்னே தெரியல. இங்க பாருங்க, இப்போ அந்த வண்டியும் அணைஞ்சிட்டு போகுதுங்க. இது என்னன்னு தெரியல, ஆனா பெருசா இவ்வளவு பெருசு இருக்கு, அக்கா தாண்டி உருவம். இது மிஷினா இல்லை என்னன்னே தெரியல. அப்படியே அந்த வண்டியை அணத்ததை பார்த்துக்கோங்க. இந்த சவுண்டு காது எப்படி கிழிக்குது. அவங்க பாருங்க மக்களே, வியூ பாயிண்ட் பாருங்க, பேங்களூர்ல இருக்கு. அந்த மேகங்கள் அடாடா சே சே மறைச்சிருச்சுங்க. அந்த மரங்கள் எல்லாம் இந்த காடுகள் கொஞ்சம் மறைச்சிருச்சுங்க. செம்மையா இருந்துச்சுங்க. அப்படியே பார்க்கும்போது வேற லெவலாக இருந்துச்சு. இங்கே இபி ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சைடில் எல்லாம் கம்பெல்லாம் புதுசாக போட்டு இபி லைன்லாம் பாருங்க இழுத்துருக்காங்க பாருங்க. அப்படி வேற லெவலாக இருந்துச்சுங்க அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கும்போது. சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படிலாம் இருக்கு அப்படின்ட்டு. செம்மையாக இருந்தது. ஆனால் அந்த வண்டி எப்படியும் அணைச்சிட்டு வந்துச்சுங்க, பயங்கரமான அனந்தல்.
இப்போ பாருங்க, இந்த பஸ்ஸில் பாருங்க, அப்படியே பார்க்கும்போது ஃபோன் படுத்துட்டே நோண்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பஸ்ஸில் சில விஷயங்கள்லாம் வந்து வெளியே வந்துச்சு. என்னன்னா வச்சுக்கோங்க, அந்த இது அதாவது கப்புள்ஸ் நிறைய பேர் எல்லாம் தேவையில்லாத வேலைகள், தேவையில்லாத லீலிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்கிறதுனா வந்து நிறைய அந்த ஃபேஸ்புக்லேயும் சரி, நிறையா ஒரு ட்விட்டரில், அப்புறம் இன்ஸ்டாவில் இந்த மாதிரி எல்லாம் பதிவிறக்கங்கள் செய்யப்பட்ட அந்த இதெல்லாம் வந்து ஆப் மூலியம் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். வேற லெவலில் அந்த இதில் சொல்கிறதுனா வச்சுக்கோங்க, டிரைவரும் சரி அந்த கிளீனரும் சரி நல்லா கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பஸ்ஸு தான் பாருங்க, நல்லா ஜாலியாக படுத்துட்டு நீட்டி படுத்துட்டு செல் மொபைல் நோண்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதில் ஆனால் எல்லா வசதியும் இருக்குது போல். என்னென்னா வச்சுக்கோங்களேன், ரீச் சொல்கிறது, வைஃபை கனெக்ஷனு, ஃபோன் மொபைல் சார்ஜ் இல்லைன்னா நம்ம அதிலே சார்ஜர் போட்டுக்கலாம். எப்படின்னா ஒரு சின்ன ஒரு பெட்ரூம் மாதிரி, அதாவது மினிமம் ஒரு 2 பேர் படுத்துக்கலாம், நல்லா ஸ்டே பண்ணிக்கலாம், ஜாலியாக போகலாம். அந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் நிறைய பேர் அதிலே வந்து புக் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி எக்கச்சக்கமான வண்டி. இந்த வண்டி ஒரு மணி நேரம், ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் ஆகுனா அதில் அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி போவோம்னு நினைக்கிறேன். அதனால தான் எல்லாருமே அந்த வண்டியை புக் பண்ணிவிட்டு மக்கள் போயிட்டுருக்காங்க, ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை அதுக்காக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லை வேறு கப்புள்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அதுக்காக தான் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து வெளியே வருது. நாம் எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? நாம் கரெக்டாக அதை ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அது ஏதாவது சம்பவம் அப்படி மாதிரி நடக்குதா அப்படின்னு எடுத்து வீடியோ ஒரு வீடியோவை எடுத்து பண்ணால் கரெக்டாக நம்ம கெஸ் பண்ண முடியும், சொல்ல முடியும். ஆனால் பட் அது எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா? அதே இருக்குன்னா சொல்ல முடியாது அப்படிதான் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒசூர் பக்கம் வந்துட்டு நினைக்கிறேன். அடுத்து தருமபுரி ரீச் ஆக போகிறோன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒசூர் தாண்டல. ஒசூர் பக்கம் வர்றதுக்கு இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இல்லை ஒரு 2 கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி வரும். அந்த கம்பெனி தாண்டிட்டோம்னா ஒசூர் பக்கம் அந்த மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒசூர் போகிற வழியில் நிறையா செடிகள், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ராயக்கோட்டை அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த ராயக்கோட்டையெல்லாம் எக்கச்சக்கமான அந்த செடிகள்லாம் இருக்கும். இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. வேற லெவலில் இருக்கும், அப்படி சொக்க சொக்கன்னு இருக்கும் மக்கள். அப்படி பார்க்கும்போது என்னடா அப்படி புதுசாலாம் பண்ணி வச்சிருக்கீங்க, என்னடா யோசிச்சு இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு நமக்கே தோணும் பாருங்க. இதுக்காக இவ்வளோ பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. அது ஏன்னா அந்த செடிகள் வந்து சீக்கிரம் வளர்கிறதுக்காக அந்த ஒளிச்சேர்க்கை, அதை பார்த்தீங்கன்னா நைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைக்காது, அதோட சூரியன் ஒளிச்சேர்க்கை வந்து கிடைக்காது. அதனால பார்த்தீங்கன்னா நைட் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த லைட்லாம் வந்து ஆன் பண்ணி விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். வண்டி எப்படியோ ஒன்று கடந்து போயிட்டுருக்கு. அதாவது ஒரு காற்று பகுதியில் அப்புறம் வந்து ரெண்டு சென்டர் காற்று பகுதியில் போயிட்டுருக்கு. பாருங்க, ஏதோ மயில ஏதோ குறுக்க ஓடிச்சு நினைக்கிறேன். எங்கெங்க பார்க்க முடியுதுங்க. எல்லாமே மரங்கள், அதாவது காடுகள். பார்த்தீங்கன்னா வேலுமலை, என்னமோ ஒரு ஊர், வேலுமலை பக்கம் போயிட்டுருக்கோம் நம்ம.
இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் நினைக்கிறேன், குட்டி பஸ் ஸ்டாப்பு சின்னதாக ஒன்று இருக்கு பாருங்க. இடம் வந்து பயங்கரமாக இருக்குது. அதாவது இன்னும் எனக்கு தெரிஞ்சு டூ வீலரில் போனால் செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் விடுங்க, பஸ்ஸில் போகிறதே கொஞ்சம் நல்லதான். ஏன்னா சேஃப்டி பஸ்ஸில் போனால். ஏன்னா இவங்க வண்டி ஓட்டுறதை பார்த்தா அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமே தெரியல நமக்கு. இங்கே பாருங்க மக்களே, இந்த வியூ பாயிண்ட் அதுதான் எதிர்பார்த்தேன். அந்த மேகங்களை பார்த்தா எதிர்பார்த்தேன். செம்மையாக இருக்கு பாருங்க. அந்த மலைக்கு பின்னாடி வேற லெவலாக இருக்குது, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அந்த மேலே அந்த சூரியனும் சரி, அந்த கீழே அந்த வெளிச்சம் அந்த மேகத்துக்கு அடிக்கும் போது அவ்வளோ ஒரு பிரைட்டாக தெரியுதுங்க. பார்க்கும் போது அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்குமான்னு பார்த்தாவே கிடைக்காதுங்க. பா அங்கே பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே ஒரு உச்சியில் அப்படியே ஒரு கோயில் சின்னதாக ஒரு கோபுரம் தெரியுது. அதை பட்டு ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அங்கே போடுறீங்க லைட்டாக பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆனால் பட்டு அங்கெல்லாம் போக முடியுமான்னு பார்த்தீங்கன்னா இது போக முடியும். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த ஃபாரஸ்ட்டில் வண்டி இப்போ ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, பஸ்ஸு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுங்க பாருங்க. ரெண்டுத்துக்கு சென்ட்ரல் ஃபாரஸ்ட் சென்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொப்பூருடைய நினைவுகளில் வந்து எனக்கு சடனாக இதை பார்த்தோன்னே வந்துச்சு. ஏன்னா தொப்பூர் கணவாய் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டு இருக்கோம். ரெண்டு ஃபாரஸ்ட் சென்டரில் பஸ்ஸும் நிறைய வண்டிகள் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கும் பாருங்க. செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் இந்த ஃபாரஸ்ட் சென்டரில் அப்படியே வண்டி ட்ராவல் ஆகிறதும் அப்படி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறதும் இல்லாமல் அந்த இயற்கையெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. வேற அளவு இருக்குது, அப்படி வெறித்தனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அதுவும் சரி. இன்னொரு ஞாபகம் என்னன்னா, அந்த ஒகேனக்கல் ரூட்டுக்கு போனோடனே அப்படியே இருக்கும் இறக்கம் டவுனு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வளைவுகள், கொண்ட ஊசி வளைவுகள் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு இல்லையா அந்த பாதைகள், அதே மாதிரி தான் இருக்குது இதுவும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா அந்த போர்டெலாம் போட்டிருக்காங்க. அந்த மான் கிராசிங்கு, அப்புறமேட்டு அந்த யானையெல்லாம் இந்த ரோடு வழியே கிராஸ் ஆகும்னு போட்டிருக்காங்க. ஆனால் பட்டு இப்போ எதுவும் கண்ணுக்கு தென்படல யானைகள். ஒருவேளை தென்பட்டுச்சுன்னா அதுக்கு நமக்கு நல்லா தான் நினைக்கிறேன். இந்த வழியாக பார்த்துட்டு போகலாம் இல்லையா. இந்த மலைப்பகுதி செமையாக இருக்குங்க. அதாவது பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. விபத்த பகுதி மெதுவாக செல்லவும் அப்படின்ற ஒரு போர்டு வேற போர்டு வச்சிருக்காங்க. பாருங்க, நிறையா மூங்கில் மரம் பாருங்க. அப்படி பாடு சொல்றதா பட்டு பூச்சி நினைக்கிறேன். அப்படி கீழே சாயற இருக்கு, ரேஞ்சில் இருக்கு. எங்கம்மா இந்த காட்டுல மேலே ஏற முடியுமா? ஹில்ஸ், அதாவது அந்த மலை உச்சிக்கு போக முடியுமா பார்த்தீங்கன்னா போக முடியாதுங்க. போய் யானாலும் இருந்துச்சுன்னா என்ன பண்றது?
இந்த தார் வண்டி கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து அந்த தார் ஸ்மெல்லு அப்படியே மூக்கை தொலைக்குது, சுவாசிக்க கூட முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமாக மூக்கை தொலைக்குது அந்த வாடை இந்த காரு. மக்களே இங்கே பாருங்க, அந்த மேகோட வியூ பாயிண்ட் பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. வா, அல்டிமேட்டா இருக்கு. என்னங்க வியூ பாயிண்ட்டு இது, இல்லைங்க view point. Enjoy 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 your mind அப்படின்றது ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிட்டு இருக்கோம். அது அந்த குறிப்பிட்ட தொலைவுங்க, அந்த அரை கிலோமீட்டர்ல 1 கிலோமீட்டரா இருக்கும் நினைக்கிறேன். அந்த மலை பாதியில அந்த பஸ் இறங்கும் போது தருணம் செமையான தருணம், வேற லெவலா இருந்தது. ஒரு எக்ஸைட்டாக பண்ண முடியல, இப்படிலாம் ஒரு பயணம் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு செமையாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு பயணம் பண்ணுறதுக்கு அநேகமாக நீங்கள் ட்ராவல் தான் பஸ்ஸில் சொல்கிறது, ட்ராவல் தான் பண்ணணும் பஸ்ஸில். ஒரு ரோடு ஒர்க் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த ரோடெல்லாம் பழைய ரோடெல்லாம் சீவிட்டாங்க, பழைய தாரெலாம் சீவிட்டு இப்போ புதுசாக அந்த பக்கம் போட்டாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் போடல. வேற லெவலுங்க, அருமையான இருக்கு. அந்த பக்கம் பாருங்க, அப்படியே பின்னாடி இந்த மலைகள்லாம் பார்க்கும்போது செமையாக இருக்கு.